ஏமா ஓட்டப்பல்லு வேண்டாமா, என் மவனை விட்டுருமா. அவனுக்கு வேற பொண்ணு நான் பார்த்திருக்கேம்மா, அவ பேரு கண்ணம்மா.
கண்ணம்மாவோ பொண்ணம்மாவோ, என் பொண்ணு தான் பொண்டாட்டி. நீங்க சும்மா கிடங்க பாட்டி.
கடவுளே, இவளே பாட்டி மாதிரி இருந்துட்டு என்ன பாட்டிங்க? தயவு செஞ்சு போங்கட்டி, தயவு செஞ்சு போங்க.
சம்மந்தி கண்ணா, தேவையில்லாம என் பிள்ளை வாழ்க்கையில விளையாடாதீங்க. நான் எந்த எல்லைக்கும் போவேன், பாத்துக்கிடுங்க.
நானும் எல்லையெல்லாம் தாண்டி போவேன் மட்டி. எனக்கு கடல் தாண்டி ஓட தெரியும், மலை தாண்டி ஆட தெரியும்.
சண்டை போடுதாவோ ஒரு அடிப்படி வந்து இருந்தால் நல்லா இருக்கும். சும்மா வாயாலேயே பேசாளுவல. ஏக்கா, என்ன இருந்தாலும் அவங்க அம்மாவோட சம்மந்தம் இல்லாமல் கல்யாணம் பண்ணது தப்பு தானக்கா? அந்த வேதனை இருக்காதானக்கா செய்யும் இந்த தாய்க்கு. ஓஹோ கீதா கண்ணா, நீ அந்த பக்கம் சேர்ந்துட்டியா? உனக்கு இன்னைக்கு 2 பார்சல் பிரியாணி வாங்கி தரலாம்னு நினைச்சேன். சாக்லேட் அக்கா பணக்காரங்க, அந்த அக்காக்கு ஜாலரா அடிச்ச பிரியாணி என்ன, பிரியாணி கடை கூட கிடைக்கும். இந்த ஆரஞ்சு மண்டை கிளவிக்கிட்ட நின்று 10 பைசா பிரயோஜனம் இல்லை. அதுவே அங்கே திங்க வழி இல்லாமல் நிற்கு. அங்கே இருக்க ஆரஞ்சு மண்டை அம்மா கல்யாணம் ஆனது ஆகிப்போச்சு. பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணி சேர்த்து வைக்கிறத விட்டுக்கிட்டு இப்படி மல்லு கட்டிட்டு நிற்கிங்க. உங்களை பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி வினோதமான சந்து மாதிரி இருக்கு.
ஏ கீதா, நீ நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறுவ. காசு யாராவது கொடுத்தாவனா நீ ஓடிடுவேன்னு எனக்கு தெரியுமட்டே.
கிளவி கரெக்டாக சொல்லுது. இங்கே பாருங்க சம்மந்தி கண்ணா, உங்களுக்கு எவ்வளோ நகை நட்டு வேணும், வரதட்சணை ரொக்கம்லாம் வேணும்னு சொல்லுங்க, நான் தாரேன். அதுக்கு நீ என் பொண்ணை தப்பு தப்பாக பேசுகிற வேலை வச்சுக்கிடாதீங்க. எனக்கு கோவாவில் பெரிய பெரிய மீன் கடை போட்டெல்லாம் இருக்கு, முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க.
அம்மா, எங்களுக்கு மீன் கடையும் வேண்டாம், போட்டும் வேண்டாம், காட்டும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். என் மாவன் கண்ணம்மாவை தான் கெட்டுவான்.
What nonsense! யார் அந்த கண்ணம்மா? கண்ணை நோண்டணும்.
கடவுளே, இது ஒரு கொலகார குடும்பமாலாம் இருக்கு. கண்ணம்மாவை நாங்க வரவே விட மாட்டேன். ஆமா
ஆண்டி ஆண்டி, நான் உங்களையும் ஆரஞ்சு மண்டையனும் நல்லா பார்த்துக்கிடுவேன் ஆண்டி. உங்களுக்கு டெய்லி சாப்பாடு செஞ்சு தருவேன், உங்களை குளிக்க வைப்பேன், உங்களை தூங்க வைப்பேன்.
ஐயையோ கடவுளே, கடைசியில ஒரு மெண்டல்கிட்ட தான் என் மாவன் மாட்டிருக்கான்.
நான் மெண்டல் கிடையாது ஆண்டி.
நான் போறேன், பஞ்சாயத்து ஆபீஸ்ல போய் பஞ்சாயத்து தலைவரை நாக்க புடுங்குற மாதிரி 4 கேள்வி கேட்க போறேன்.
எல்லாரும் வந்துட்டீங்களா? ஒரு முக்கியமான விஷயம் பேசதான் எல்லாரையும் கூப்பிட்டேன். எல்லா பொம்பளையாலும் வந்தாச்சாம்மா?
வந்தாச்சு வந்தாச்சு, சீக்கிரம் சொல்லுங்க. எவ்வளோ நேரமாக வெயில காற்று கிடக்கிறது. ஒரு பந்தல் போடலாம், ஒரு மோர் வச்சு ஒரு பானை வைக்கலாம், இல்லை ஒரு கரும்பு ஜூஸ் மிஷினை போட்டு ஒரு ஆளை கரும்பு ஜூஸ் கொடுக்க வைக்கலாம் எங்களுக்கு. என்ன தலைவரே நீர்?
சுந்தரி, எதுக்குமா நிற்க? உட்காந்துக்க, நிறைய நேரம் ஆகும்.
எப்பா, இந்த பைத்தியக்கார கூட்டத்துல நான் உட்கார முடியாது. ஏதோ முக்கியமான விஷயம்னு ஊர் பொம்பளைங்களை கூப்பிட்டதுனால நான் வந்தேன். ஆமா, இவ பெருசா நீட்டுவா. தலைவரை நீங்க சீக்கிரம் சொல்லுங்க, வெயில் ரொம்ப அடிக்கி.
நம்ம ஊருக்கு மகளிர் குழு தலைவர் வந்தால் நீங்கள்லாம் விரட்டி விரட்டி விடுதீங்க. உங்கள் மேலெல்லாம் கம்ப்ளைண்ட் ஆயிட்டு தெரியுமா?
ஐ, நாங்கெல்லாம் ஜெயிலுக்கு போக போகிறோம். ஜெயிலுக்கு போய் நாங்கள் பெரிய செலிபிரிட்டி ஆயிருவோம். எல்லா சேனல்லையும் எங்களை பேட்டி எடுப்பாவோ.
சும்மா இருங்க இழிச்சக்கா. இப்போ இந்த ஊருக்கு எந்த ஆளுமே குழு தலைவராக வரமாட்டுக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுத்து என்ன விஷயம்னா, அங்கே கார்பரேஷன்லேருந்து எங்களை மாதிரி பஞ்சாயத்து தலைவர்களெல்லாம் கூப்பிட்டு ஊர் பொம்பளையாளுக்கு, அதாவது நல்ல வண்டி ஓட்ட தெரிஞ்ச பொம்பளையாளுக்கெல்லாம் வண்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காவோ. கம்மியான ரூபா கெட்டுத மாதிரி. இப்போ ஒரு வண்டி 1 லட்ச ரூபான்னா நீங்கள் ஒரு 70,000 ரூபா கொடுத்தா போதும். அதுவும் மாதம் மாதம் கெட்டணுமா, வட்டி இல்லாமல் கெட்டணுமா. அதனால வண்டியை ஓட்டுற பொம்பளையாளுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காவோ. அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு.
எக்கா, நமக்கெல்லாம் வண்டி ஓட்ட தெரியாது. எனக்கு ஓரளவு தெரியும், உங்களுக்குலாம் தெரியாதுல. தெரியும் தெரியும்னு சொல்லிட்டு வண்டி வாங்கிக்கிடுவோம்.
ஆமா ஆமா, எதுக்கு கிடைக்கிற வண்டியை விடணும்? நம்ம சரி ஓட்ட தெரியும்னு எல்லாருமே சொல்லிடுவோம்.
அது மட்டும் இல்லை செல்லம்மாக்கா, வண்டியை வாங்கிட்டு லோன் கூட கட்டாம விட்டுறலாம்.
ஆமா, லோன் கட்டாம விட்டா குழுக்கார வீடு புகுந்து வண்டியை தூக்குவான். லூசு மாதிரி பேசாத கீதா.
ஏக்கா, அப்படியே வண்டி மட்டும் கிடச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நான்லாம் வண்டி எடுத்துட்டு ஒரு 4-5 மாதம் எங்கள் அம்மா வீட்டில் போய் உட்காந்துருவேன். குழுலாம் முடிஞ்சப்பறம் வருவேன். புத்தி பாரு எப்படி போகுது. சரி சரி, எல்லாரும் திரும்பி அவர்கிட்ட எல்லாருக்கும் வண்டி ஓட்ட தெரியும்னு சொல்லுங்க.
எனக்கு வண்டி ஓட்ட தெரியும்.
எனக்கு தெரியும், உமாளுக்கு தெரியும், விமலாவுக்கு தெரியும், இல்லை நெட்டவள்ளிக்கு தெரியும், பங்கஜத்துக்கு தெரியும், பனிமலர் பாட்டி கூட தெரியும், இளிச்சக்காக்கும் தெரியும். எல்லா வளம் வண்டி ஓட்ட தெரியும்னு சொல்லுதாலவோ, நம்ம போய் சொன்னா இவர் நம்ம புருஷம்ல கண்டுபிடிச்சிருவாரு. எங்க எங்க எல்லாருக்குமே வண்டி ஓட்ட தெரியுங்க.
காமாட்சி, அவங்கெல்லாம் புழுகுனாங்கன்னா அவங்க அடுத்த பொம்பளையாளு. நீ என் பொண்டாட்டியாக இருந்து என்கிட்ட பொய் புழுவாதம்மா, உனக்கு வண்டி கிடையாது, பொய் சொல்லக்கூடாது.
ஆமா, பெரிய உண்மையான நாட்டாம நினப்பு, ஆளும் முறையும் பாரு.
சரி, அப்போ எல்லா பொம்பளையாலும் வண்டி ஓட்ட தெரியுங்க காமாட்சியை தவிர. ஏம்மா சுந்தரி, உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமாம்மா?
எப்பா, ஆபீஸ்க்கு போறவளுக்கு வண்டி கூட ஓட்ட தெரியாதா? சரியான கேன தலைவரா இருக்காரு கடவுளே.
உன்கிட்ட கேட்டிருக்கவே கூடாது. சரி, அப்போ நாளைக்கு எல்லாருக்கும் வண்டி வந்துரும்னு சைன் போட்டு வாங்கிக்கிடுங்க.
ஏ,
எல்லாரும் என் முன்னாடி வண்டி ஓட்டி காட்டணும், அப்புறம் தான் நான் சைன் போடுவேன்.
உங்க முன்னாடி வண்டி ஓட்டி காட்டுறது என்ன, உங்களே வச்சு ஓட்டி காட்டியிருந்தோம். நாளைக்கு வண்டியோட வாங்க தலைவரே, ஜமாயிச்சிருவோம்.
பரவாயில்ல, ஊர் பொம்பளையாளுக்கு எல்லாருமே வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்களா தான் இருக்காங்களே. நம்ம பொண்டாட்டி தான் ஒரு கூறுகட்ட குப்பை.
ஐ ஜாலி ஜாலி ஜாலி, நாளைக்கு வண்டி வருது.
ஏம்மா, 6 வண்டி கிடச்சிது. நீங்கள் நிறைய பேர் இருக்கீங்களாம்மா, என்ன செய்ய? ஒரு 6 பேர் மட்டும் எடுத்துக்கிடுதீங்களாம்மா?
அதெல்லாம் முடியாது, எங்க எல்லாருக்குமே வேணும்.
இல்லைம்மா, இப்போ ஒரு 6 பேர் எடுத்துக்கிடுங்க, மிச்ச பேருக்கு நான் வாங்கி தரேன். இப்போ ஒவ்வொருத்தராக ஓட்டி காட்டுங்கம்மா, அப்போ தான் கையெழுத்து போட முடியும்.
சரி தலைவரே, அப்புறம் ரெண்டு ரெண்டு பேராக போகிறோம். எப்படினாலும் ஓட்டி தானே காட்டணும். எதுக்கு ஒரு ஆள் நின்றுக்கிட்டு இருக்கட்டும், ரெண்டு ரெண்டு பேராக போகிறோம்.
ஆ சரி, ஓட்டுங்க, போ, ஏறி ஓட்டுங்கம்மா. ஏம்மா பார்த்து கவனமாக போகணும், சர்ரு புருன்னு போகக்கூடாது. நீங்கள் எப்படி ஓட்டுதீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
தலைவரே, ஏதாவது ஒரு வண்டியில் ஏறுங்க ஏறுங்க, அப்போ தானே உமருக்கும் தெரியும். வாங்க தலைவரே வாங்க, எங்கள் வண்டிக்கு வாங்க. தலைவரே, ஏஞ்சல் வண்டியில் ஆளே இல்லை, அதில் உட்காருங்க.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும்மா, நீங்கள் ஓட்டி காமிச்சாலே போதும்.
பயப்படாதீங்க தலைவரே, கோவால நான் ஓட்டாத ரோடே கிடையாது, வாங்க.
இந்த பிள்ளை நல்லா ஓட்டும் போலுக்கு, கோவால இருந்த பிள்ளைல. சரி போவோமே, ரவுண்ட் அடிப்போம்.
போகலாம். Right right.
எம்மா பறக்காதீங்கம்மா, எம்மா மெதுவாக போங்கம்மா. சுந்தரி மேடம் நல்லா ஓட்டுதாங்க, அவங்க பாஸ் ஆயிடுவாங்க.
ஏ அப்ப அந்த விமலா மோதி என்ன கணக்கு பின்னாடி பின்னாடி இழுக்கு. விமலா ஒழுங்கா உட்காருட்டி.
ஏன் ஓட்ட தெரிஞ்சா ஓட்டுமா?
கீதா என்னம்மா வண்டி நிக்கு, கீழே தொங்கிட்டு வாரியோ ரெண்டு பேரும்.
இவன் வேற கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கா. ஏட்டி தள்ளி இருட்டி. ஏட்டி விமலா நின்றுட்டு ஓட்டும்ட்டு இது ஒப்பேராது. நில்லுட்டி நில்லு.
ஏம்மா முன்னாடி போகிற வண்டி நவரவே மாட்டுக்குமா. ஏம்மா போனாதாம்மா நாங்கள் போக முடியும்.
தலைவரே வண்டி பத்திங்களா ஜம்முன்னு போகுது. ஏன் கடவுளே, பாவம் விமலா என்ன பாவம் பண்ணா இப்படி மாட்டிக்கிட்டாலே. ஏன் விமலா குதிச்சிருட்டி. ஏம்மா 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 வண்டி இழுக்கு வண்டி இழுக்கு. ஐயோ ஐயோ வண்டி இழுத்துட்டு போதே.
அட கடவுளே, இதுங்களெல்லாம் நம்பி புது வண்டியை கொடுத்தா நான் தான் கடைசியில் ஜெயிலில் போய் கம்பி என்னன்னு போலையே.
எம்மா!
ரெண்டு டிக்கெட்டு அவுட்டு. சரி, அடுத்து எப்படி ஓட்டுதாவோன்னு பார்ப்போம்.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெக்கம், பொன்மாலை மயக்கம். என்ன ஒரு பக்கமா இழுக்கு.
பங்கூஸ் வண்டி மலை ஏற போகுது. எப்படி நான் உங்க அத்தை பாட்டி கிட்ட போறேன்.
தலைவரே நான் தனியாக போகிறேன், என் வண்டிக்கு வாங்க வாங்க. தலைவரே சீக்கிரம் தாவுங்க தாவுங்க தாவுங்க, இங்கே வாங்க.
பரவாயில்லம்மா, இருக்கட்டும், நான் இங்கேயே இருக்கேன்.
தலைவரே மரியாதையா என் வண்டிக்கு தாவிருங்க, இல்லைன்னா ஒரு மிதி மிதிச்சு தள்ளிடுவேன். வாங்க, அவ கூட மட்டும் தானே போறியோ, நானும் நல்லா ஓட்டுவேன் வாங்க.
இந்த வாரம்மா.
பின்னாடி நிற்கவா செய்தீரு, நல்ல சூப்பர் ஹீரோ மாதிரி நிற்கிற. சரி சரி, மல்லாக்க மலர்ந்துராதீரும்.
ஏம்மா ரொம்ப வேகமாக போகிற மாதிரி இருக்குமா, ஏம்மா கொஞ்சம் மெதுவாக போம்மா.
தலைவரே பேசாம வாரும். பங்கஜக்காவை பற்றியெல்லாம் எப்படி ஸ்பீடாக போறாவோன்னு அந்த அக்காவை நம்ம முந்தியே தீரணும்.
அத்தை பாட்டி வண்டி ஜம்முன்னு ஓட்டுதே எப்படி?
கொக்கரக்கோ குமாங்கோ யாருக்கு தெரியும், புடிச்சு திருக்கி திருக்கி ஓடதான் போயிட்டு இருக்குட்டி.
தலைவரே நான் நெட்டவள்ளிக்கிட்டே வாரேன், நீர் அத்தை பாட்டி கிட்ட வாரோம். சீக்கிரம் வாரோம் சீக்கிரம் வாரோம். பாவம் அவங்களுக்கு ஓட்ட தெரியல, கஷ்டப்படுதாவும்.
தலைவரே நீர் இங்க வாரோம், நான் நல்ல உம்பரை வச்சு ரவுண்ட் அடிக்க. தலைவரே மண்டைய பிடிக்காதீரு, என்ன இருக்கு வலிக்கிறோம்.
லேசாக வண்டி ஓட்டி காட்ட சொன்னா எத்தனை கிலோமீட்டர் கூட்டு வந்திருக்கோன்னு தெரிலையே. ஏம்மா நீங்கள் நாலு பேர் நல்லா தான் வண்டி ஓட்டுதியோம்மா, போது நிறுத்துங்க.
அது எப்படி நிறுத்த முடியும்? வந்ததே வந்துட்டோம், சுத்தி பார்த்துட்டு போவோம் தலைவரே.
எப்ப மலைச்சாரல் பக்கம் வந்துட்டோம் போலயே, பேசாம அருவில பேர் குழியில போட்டு வந்துடலாம்.
ஐயோ எனக்கு பஞ்சாயத்து ஆபீஸில் நிறைய வேலை இருக்குமா, ஏம்மா வண்டியை வேகமாக விடுங்கம்மா.
பறக்கும் வண்டி பறக்கும் பங்கஜ வண்டி பறக்குமே.
ஏக்கா பறக்க போதுக்கா வண்டி. இப்போ பாருங்க பங்கஜக்காவெல்லாம் அடிச்சு தூக்கி வீசி நம்ம முன்னாடி போகிறோம்க்கா.
சரிடி சரிடி, போற வழியில தலைவரையும் எடுத்துட்டு போயிருவோம் நம்ம வண்டிக்கு.
எப்படி போகிற வழியில தலைவர் இழுத்தாச்சுல, தலைவரே நம்ம வண்டிக்கு வரும். ரெக்க கட்டி பறக்குதடி நெட்ட வழி வண்டி, ஆசைப்பட்டு ஏறிக்கிட்டார் பஞ்சாயத்து தலைவர்.
ஏம்மா ஆளாளுக்கு என்னைய போட்டு பந்தாடுதாவுல. ஏம்மா ஏஞ்சல் இருமோ வண்டிக்கு வாரேன்.
எம்மா.
என்ன தலைவரே சாகசம் பண்ணிட்டு இருக்கீரு? பின்னாடி யாரும்?
தலைவர் இன்னைக்கு அரண்டு இருப்பாப்ல. நம்ம சூப்பராக ஓட்டுறோம் இன்னைக்கு. அவ்வளோ பேருக்கும் வண்டி தான். ராத்திரி வண்டியோட தான் வீட்டுக்கு போகிறோம்.
ஏம்மா எல்லாரும் பேய் பிடிச்ச மாதிரி வேகமா ஓட்டுதியோ, கொஞ்சம் மெதுவா ஓட்டுங்கம்மா.
வண்டி ஓட்டினதுல நேரம் போனதே தெரியல. ராத்திரி ஆயிட்டா பிள்ளைகளோட பள்ளிக்கூடத்துல இருந்து வந்திருக்கும்.
பங்கோஸ்க பிள்ளைகள் நினப்பு இப்பதான் வருதுன்னா இவ்வளவு நேரமா வெறி பிடிச்ச வண்டி ஓட்டும் போது தெரியலையே.
நல்லா இருக்குக்கா, வண்டி ஓட்டுறது இவ்வளவு ஈஸி நான் நினைச்சு கூட பார்க்கல. அது பாட்டுக்கு போகுது, கொஞ்ச நேரம் திரும்பி கூட உட்காந்துக்கலாம். கூறு கட்டவள ஏன் மேல இடிச்சிடாதட்டி.
எம்மாடி சுடுகாடு மாதிரிலாம் தெரியுது, எங்கெல்லாமோல வாராளுவோ. எம்மா இது எந்த இடமா?
யாருக்கு தெரியும், நாங்க பாட்டுக்கு கால் போன போக்குல போற மாதிரி வண்டி போன போக்குல போறோம்.
எம்மா என்னை இறக்கி விடுங்கம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
தலைவரை, பொம்பளை ஆட்கள் நாங்களே தைரியமாக வண்டி ஓட்டுதோம், இப்படி பயந்துக்கிட்டு இருக்கிற கேவலம். பேசாமல் இருங்க. நாங்கள் ஓட்டுற ஓட்டில் நாளைக்கு அவ்வளோ பேர் வீட்டு வாசல் பண்ணி புது வண்டி வந்து நிற்கணும்.
ஆமா, லோன் இல்லாம ஃப்ரீயா வரணும். தலைவரே தலைவரே, எங்களை ஃபெயில் ஆக்கிறாதீங்க. பாருங்க, கீழே விழுந்து கிடந்த விமலாவை தூக்கி போட்டு வந்திருக்காங்க பாருங்க. தலைவர் தலைவரே.
அட கடவுளே, மூஞ்சி முறையெல்லாம் அவளுக்கு அடிபட்டிருக்க, அவளை தூக்கி போட்டு வண்டியில கொண்டு வந்துட்டியா? என்ன பொம்பளைமா நீ?
எப்படி ஜம்முன்னு ஓட்டுறேன்னா வண்டி. தலைவரே, இவ்வளவு எல்லாருக்கும் வண்டியை கொடுத்துட்டு எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி தான் இருக்குது, பயமா இருக்கு.
ஏம்மா உங்க எல்லாருக்கும் வண்டி உண்டுமா, என்னை இறக்கி விடுங்கம்மா.
அப்படிலாம் விட முடியாது, பேசாம எங்க கூட வாரம்.
ஏம்மா மெதுவா போங்கம்மா, மெதுவா போங்கம்மா.
இந்த தலைவர் தொல்லை தாங்க முடியல. ஆல் கேர்ள்ஸ் வண்டி ஆஃப் பண்ணுங்க. தலைவர் ரொம்ப ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம கூட வர இஷ்டம் இல்லை போல. இறக்கி விடுங்கட்டி. தலைவரே, நீர் சொன்ன மாதிரி நாங்கள் அழகா வண்டி ஓட்டணும். இப்போ நீர் சொன்ன மாதிரியே உங்களை இறக்கி விட்டாச்சு. புழு புழு புழுன்னு கத்திக்கிட்டே வாரீரு. நாங்கள் நைட் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு நைட் ஷோ பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிருந்தோம். நீர் அப்படியே பொடி நடையா நடந்து வரோம்.
ஏம்மா ஒத்தையில விட்டுட்டு போவாதீங்கம்மா. ஏம்மா மெதுவா தானம்மா போக சொன்னேன்.
போகலாம். Right right.
தலைவரே வரட்டுமா?
தலைவரே, வயசானவன வண்டி கொடுக்காம போயிடாதீரு. எல்லாத்தோட நான் தான் சூப்பரா ஓட்டனே. வழியில நிக்காரு, ஒரு இடி இடிச்சாதான் சரிப்பட்டு வருவாரு. சாரி தலைவரை, இடிச்சதுக்கு. போட்டின்னு வந்துட்டு நான் பேயா மாறிடுவேன்.
இதுங்கெல்லாம் பொம்பளைங்களே கிடையாது, பிசாசுவோ.
வரட்டா வரட்டா தலைவரே வரட்டா.
திருப்பியும் பள்ளத்துல போட்டுறாதடி.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ வாயை மூடிட்டு வா.
இந்தா உள போறாவோ. எல்லாம் ஆர்வ கோளாறா இருக்கு. ஒரு வண்டியை பார்த்ததும் என்ன வரத்துக்கு வாராவோ. நம்மளையும் இழுத்து கொண்டு வந்து நடு ராத்திரி எங்கனையோ விட்டுட்டு போயிட்டாவோனா எப்படி வீட்டுக்கு போவேன்? போன்னு கூட இன்னைக்கு எடுத்துட்டு வரலனா. அட நம்ம அப்பா மாதிரி இருக்கு, ஹார்ன் அடிப்போம். அட நம்ம சிவா கடவுளா பார்த்து வர வச்சிருக்காரு. தம்பி நிறுத்துப்பா. அப்பா என்ன இந்த காட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வண்டி எடு சொல்லுதேன், இந்த இடத்த பார்த்தாலே பயமா இருக்கு. வண்டி எடுப்பா. நம்ம ஊர்க்கார பொம்பளை ஆட்களுக்கெல்லாம் பைக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு லோன் ஏற்பாடு பண்ணேன்.
வண்டி எல்லாரும் ஓட்டி காட்டணும்னு சொன்னேன். அவ்வளோ பேரும் தர தரன்னு இழுத்துட்டு வந்து ஆளாளுக்கு என்னைய போட்டு வண்டியில மாற்றி மாற்றி பந்தாடி கொண்டு விட்டுட்டாளுவோ. <laughs> என்னப்பா நீங்க இப்படி சின்ன பிள்ளைத்தனமா சொல்லிட்டு இருக்கீங்க? நான் வந்ததுனால சரியா போச்சு, இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ஆமா, நீ வந்ததுனால சரியா போச்சு. ஆமா, இந்த ராத்திரி உனக்கு என்ன இந்த இடத்துல வேலை? பாத்தீங்களா, காப்பாத்த வந்த என்னையே கேள்வி கேட்குறீங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தனை ட்ராப் பண்ணிட்டு வரேன். சரி சரி, நேரத்தோட வீட்டுக்கு போகணும் போ.